மனுஷனுடைய பாவங்களையும் அவர் என்ன பண்ணாரு? சுமந்து கொண்டு பாவத்துக்கான தண்டனை, நமக்கு வர வேண்டிய தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார். நமக்கு வர வேண்டிய நியாய தீர்ப்பு அவர் அங்கே இயேசு அங்கே அடைந்தார். நமக்கு வர வேண்டிய நரகாக்கினியை அவர் அங்கே பட்டார். அவர் பட்ட பாடுகள், ஆவியில் பட்ட பாடுகள், பிதாவோடு நித்தியமான உறவு துண்டிக்கப்பட்டு பாவத்தை அவர் சுமந்த ஆவியிலே பட்ட அவர் பாடு வேதனை, அது மாத்திரம் இல்லை, சரீரத்தில் போராட பரியாசம், நிந்தை, அவமானம், தூஷிக்கப்பட்டு தேவன் எப்படி சிலுவையில் தொங்கினார். அது மாத்திரம் இல்லை, அடிக்கப்பட்ட சரீரத்திலே வாரினால் அடிக்கப்பட்ட சதை கிழியத்தக்கதா முற்கீட சூடப்பட்டதா விழாவிலே குத்த குத்தப்பட்டு ஆணிகள் கைகள் அடி அடிக்கப்பட்டு ஆறு மணி நேரம் சிலுவையில் தொங்கி, இப்படி சரீரத்தில் அநேக பாடுகள், இப்படி அநேக பா பாடுகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் இயேசு யாருக்காக? இந்த உலகத்தின் பாவத்துக்காக அவர் பெற்றார். உலகத்தின் பாவத்துக்கான தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார். பாவத்துக்கான நரகாக்கினை அவர் ஏற்றுக்கொண்டார். பாவத்துக்கான ஆக்கினை தீர்ப்பு, நியாய தீர்ப்பை அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டு மரித்ததினாலே எல்லாம் முடிந்தது சொல்லி தன் ஜீவனை விடுகிறார். அதனாலே அந்த தேவாலயத்துடைய மகா பரிசு திரைச்சீலை கிழிக்கப்பட்டது. பிரதான ஆசிரமத்தை வருஷத்துக்கு ஒரு முறை போகிற அந்த திரைச்சீலை இப்போது திறக்கப்பட்டது, கிழிக்கப்பட்ட தேவனை கிழித்தார். ஏனென்றால் பாவங்கள் மன்னிக்கப்படும். பூமியிலே மனுஷனுடைய ஆதாம் மூலமாய் கெட்டுப்போன உலகத்தின் எல்லா பாவத்தையும் இயேசு சுமந்து தீர்த்து, பாவம் மாத்திர பாவத்தினால் உண்டான எல்லா தீமைகளையும், அதனால் உண்டான மரணத்தையும் பாதாளத்தையும், பாதாள திறவுகளுடைய சாத்தான் தலை நசுக்கி அவனிடத்திலிருந்த வல்லமை, அவனுடைய வல்லமை அதிகாரம் உரிந்து கொண்டு திறவுகோலை பெற்றுக்கொண்டு யூத ராஜசிங்கமாய் இயேசு உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிறார். இயேசு விசுவாச அவர் அவரோடு உயிர்த்தெழுந்தார் வசனம் போதிக்கிறது. ஆகவே இந்த இயேசுவை யார் இப்படி விசுவாசம், அவர் தேவனுடைய குமாரன் என்றும், எனக்காக வந்து என்னுடைய பாவங்களுக்காக அவர் ரத்தம் செய்ய என்னுடைய தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார், எனக்காக மரித்தார் என்று இயேசுவை நான் உம்மை நம்புகிறேன், நீர் என் பாவங்களுக்காக ரத்தம் செய்து மரித்தார் என்று யார் விசுவாசிக்கிறார் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவன் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து அகற்றப்பட்டு அவனுக்கு நித்திய ஜீவனுக்குள்ளாக அவன் பிரவேசிக்கிறான். நித்திய வாழ்வு அவனுக்கு உண்டாக அவன் எழுந்து போன அந்த நித்திய ஜீவனை மறுபடியும் இயேசு கிறிஸ்து மூலமாக அவன் பெற்றுக்கொள்கிறான். ஆகவே இந்த செய்தி.